இனித்த பாலினும் இன்சுவைகனித் தொகையினும் கட்டிக் கரும்பினும் நினைத்த வாயும் சொல் நெஞ்சும் இனித்திடும் தமிழ் அன்னையை முதல் வணங்குகிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன் மறுமலர்ச்சிப் பாசறையின் எழுச்சிப் புயல் அண்ணன் துரை வைகோ அவர்களிடமிருந்து எனக்கு அலைபேசி அழைப்பு வந்தது. தங்களின் கவிதையின் வரிகளுக்கு நான் தகுதியானவனா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் தங்கள் கவிதையும் இயக்கத் தந்தை தலைவர் வைகோ அவர்கள் குறித்த வரிகளும் மிகவும் அருமை, வாழ்த்துக்கள். நம்பிக்கை தந்த துணிவு என்னும் எனது கவிதை குறித்த அண்ணன் துரை வைகோ அவர்களின் இவ்வாறான சிறப்புமிக்க பாராட்டை அந்த அழைப்பு தன்னுடன் ஏந்தி வந்தது. இப்பாராட்டில் அண்ணனின் தன்னடக்கத்தை நாம் காண்கிறோம். அண்ணா, நான் உட்பட கழகத்தின் தொண்டர்களின் உணர்வின் பிரதிபலிப்பாகவே நான் என் வரிகளை பார்க்கிறேன் என்னும் பொருள்பட அமைந்திருந்தது எனது பதில் மொழிவு. அண்ணனின் அத்தலைமைக்கான பண்பைதான் எனது நம்பிக்கை தந்த துணிவு என்னும் இக்கவிதையும் பறைசாற்றுகிறது. இதோ அந்த கவிதை. நம்பிக்கை தந்த துணிவு. திராவிடப் போர்வாளாய் களமவை கண்ட வாகை தமிழின காப்பரன் வைகோ என்னும் வேங்கை. திராவிடப் போர்வாளாய் களமவை கண்ட வாகை தமிழின காப்பரன் வைகோ என்னும் வேங்கை. வீரம் விளைந்தனல் கலிங்கப்பட்டி எல்லை அக்களப்பேட்டை நடுவில் ஓர் கோட்டை. வீரம் விளைந்தனல் கலிங்கப்பட்டி எல்லை அக்களப்பேட்டை நடுவில் ஓர் கோட்டை. மிரட்ட துணிந்த முரட்டு சட்டங்களை பொருட்டல்ல எமக்கென விரட்டி தகர்த்ததாம் அவ்வெள்ளை மாளிகை. மிரட்ட துணிந்த முரட்டு சட்டங்களை பொருட்டல்ல எமக்கென விரட்டி தகர்த்ததாம் அவ்வெள்ளை மாளிகை. மிசா தடா பொடா என இருட்டுக் கலன்கள் புறமிட்டுப் பறந்தன. மிசா தடா பொடா என இருட்டுக் கலன்கள் புறமிட்டுப் பறந்தன. மூன்றாம் பார்ப்போர் முடக்கிய புலிகளின் காயங்கள் கரைத்து, மூன்றாம் பார்ப்போர் முடக்கிய புலிகளின் காயங்கள் கரைத்து பேணிக் காத்ததும் தியாகத்தின் சரிதை. காவல்துறை தோக்கின் ஏவல் முறை தாக்குதல்கள் எதிர் நின்ற மாரிநாச்சி. காவல்துறை தோக்கின் ஏவல் முறை தாக்குதல்கள் எதிர் நின்ற மாரிநாச்சி மதுவிலக்கை முன்னெடுத்து பின் உயிர் விடுத்த புறக்காதை. மதுவிலக்கை முன்னெடுத்து பின் உயிர் விடுத்த புறக்காதை. அகோ இல்லமதன் மகுடத்தின் மரம் இவை கூறும். அகோ இல்லமதன் மகுடத்தின் மரம் அதன் இவை முத்துப்பவளம். அகோ இல்லமதன் மகுடத்தின் மரம் இவை கூறும். அகோ இல்லமதன் மகுடத்தின் மரம் அதன் இவை முத்துப்பவளம்.
தியாகக் கொடி வழி பூத்த செங்காந்தல் தம்பிதுரை வைகோ. தியாகக் கொடி வழி பூத்த செங்காந்தல் தம்பிதுரை வைகோ. தம்பி என்னும் பற்றை வன்னிக்காற்று எம்முள் ஊற்றியது. தம்பி எனும் பற்றை வன்னிக்காற்று எம்முள் ஊற்றியது. அவருள் நம்பிக்கை தந்தது எமக்கு துணிவு. அவருள் நம்பிக்கை தந்தது எமக்கு துணிவு. திராவிட முன்னேற்றத்தின் அன்றைய நம்பிக்கை தமிழ்த்தாய் தலைமகன் அண்ணாதுரை. திராவிட முன்னேற்றத்தின் அன்றைய நம்பிக்கை தமிழ்த்தாய் தலைமகன் அண்ணாதுரை. திராவிட மறுமலர்ச்சியின் நாளைய நம்பிக்கை தாயகத்து எழுச்சி புயல் தம்பி துரை. திராவிட மறுமலர்ச்சியின் நாளைய நம்பிக்கை தாயகத்து எழுச்சி புயல் தம்பி துரை. வாடி வாயிலில் நீ நிற்பது வளம் காண அல்ல களம் காண இனத்துக்கான. திராவிடம் அதை அறியும். வாடி வாயிலில் நீ நிற்பது வளம் காண அல்ல இனத்துக்கான களம் காண. அரசியல் வாரிசல்ல நீ, அறத்தின் முழவோசை தமிழினம் உனை தாங்கும். அரசியல் வாரிசல்ல நீ, அறத்தின் முழவோசை தமிழினம் உனை தாங்கும். திராவிட பாசறையின் அடுத்த தலைமுறை நீ தலைவனாய் உருபெற உன்னை பாடுகின்றேன். திராவிட பாசறையின் அடுத்த தலைமுறை நீ தலைவனாய் உருபெற உன்னை பாடுகின்றேன். உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? உன்னை பாடினால் வலிக்கிறதாம் திராவிடத்தின் எதிரிகளுக்கு. உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? உன்னை பாடினால் வலிக்கிறதாம் திராவிடத்தின் எதிரிகளுக்கு. உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? உன்னை பாடினால் வலிக்கிறதாம் சிதறுண்ட உதிரிகளுக்கு. உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? நான் உன்னை பாடினால் வலிக்கிறதாம் தன்முனைப்பு தலைகளுக்கு. உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? நான் உன்னை பாடினால் வலிக்கிறதாம் தன்முனைப்பு தலைகளுக்கு. எனவே உன்னை பாடுகின்றேன். சளைக்காது களமாடும் என் எழுதுகோல் மாண்பது எப்போதேனும் புகழ்பாடும். சளைக்காது களமாடும் என் எழுதுகோல் மாண்பது எப்போதேனும் புகழ்பாடும். வைகோ என்னும் பெருமானை இடராது கொண்டாடும். வைகோ என்னும் எம் பெருமானை இடராது கொண்டாடும். மறுமலர்ச்சி தாயவரை புதுவாழ்வின் தூயவரை தமிழீழத் தூதுவரை வரி வரி வடிப்பது பெரும்பேறு. மறுமலர்ச்சி தாயவரை புதுவாழ்வின் தூயவரை தமிழீழத் தூதுவரை வரி வரி வடிப்பது பெரும்பேறு. நாடாளும் அவை புலியவர் அறமன்றங்கள் நாயகர் தம் கருத்துரை முழக்கம் அவை. நாடாளும் அவை புலியவர் அறமன்றங்கள் நாயகர் தம் கருத்துரை முழக்கம் அவை. நஞ்சாலை நியூட்ரினோ மூடி முடக்கிய வாகைதனை. நஞ்சாலை நியூட்ரினோ மூடி முடக்கிய வாகைதனை. முல்லை பெரியாறு காவிரி பாலாறு போர்ப்பூட்டி. முல்லை பெரியாறு காவிரி பாலாறு போர்ப்பூட்டி இன வாழ்வாதார வேள்விகளை பாவாய் தெரித்ததுண்டு.
இன்று உனை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? என் நோற்றனன் இவன் தந்தை என தந்தை வழி தனையனாய் பன்திறன் நீ பெற்றதால். என் நோற்றனன் இவன் தந்தை என தந்தை வழி தனையனாய் பன்திறன் நீ பெற்றதால். உனை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? சூழியல் களங்களில் மரம் வளர்க்க தலைவர் தடமதில் சீமை கருவேலம் சாய்க்க குரல் கொடுப்பதால். சூழியல் களங்களில் மரம் வளர்க்க தலைவர் தடமதில் சீமை கருவேலம் சாய்க்க குரல் கொடுப்பதால். உனை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? மறுமலர்ச்சி தாயகத்தின் தேர்தல் ஆணையம் நீ. மறுமலர்ச்சி தாயகத்தின் தேர்தல் ஆணையம் நீ. உள்ளாட்சி களமதில் சூடிய வாகையன்றோ சிறப்பித்தது உன் வரவை. உள்ளாட்சி களமதில் நீ சூடிய வாகையன்றோ சிறப்பித்தது உன் வரவை. உனை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? சாந்தி கொண்ட நல் சாந்தா அன்னைதம், சாந்தி கொண்ட நல் சாந்தா அன்னைதம் புற்று பிணியாளர் மீதான பல்லாண்டு பற்று, புற்று பிணியாளர் மீதான உன் பல்லாண்டு பற்று, உன் பொதுப்பணியின் சீரொளி கீற்று, உன் பொதுப்பணியின் சீரொளி கீற்று. உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? பெருந்தொற்று கேட்டில் முடங்காது நீ வீட்டில் உன் மக்கட்பணி செயற்பாட்டால் விண்தொட்டாய், எனவே இப்பாட்டில் இடம்பெற்றாய். பெருந்தொற்று கீட்டில் முடங்காது நீ வீட்டில் உன் மக்கட்பணி செயற்பாட்டால் விண்தொட்டாய், எனவே இப்பாட்டில் இடம்பெற்றாய். உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? திராவிடம் என்பது நாத்திகம் முழுதல்ல, ஆத்திகத்துள் அசுத்தம் அகற்றும் நாட்டு மருந்து என்றதால். திராவிடம் என்பது நாத்திகம் முழுதல்ல, ஆத்திகத்துள் அசுத்தம் அகற்றும் நாட்டு மருந்து என்றதால். உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? மதமதம் மறுக்கும் தந்தை பெரியாருடன், மதமதம் மறுக்கும் தந்தை பெரியாருடன் அறநெறி வளர்க்க கந்தன் பெருமாளென, அறநெறி வளர்க்க கந்தன் பெருமாளென போர்ப்பாட்டு ஒலிக்கும் உன் படையணி சிறப்பு, போர்ப்பாட்டு ஒலிக்கும் உன் படையணி சிறப்பு. உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? மறுமலர்ச்சியின் எழுச்சிக்கான சங்கநாதம் நீ வலதுசாரியை வீழ்த்த வந்த புறவேதம். மறுமலர்ச்சியின் எழுச்சிக்கான சங்கநாதம் நீ வலதுசாரியை வீழ்த்த வந்த புறவேதம். உன்னை பாடுகின்றேன் ஏன் தெரியுமா? மதநெறி கொண்டு மதவெறி முடக்கும் உன் முறையது சிறப்பு. மதநெறி கொண்டு மதவெறி முடக்கும் உன் முறையது சிறப்பு. நாளை நல் மறுமலர்ச்சி வெல்லக் காண்பது நெல்லை வீரன் நின் பொறுப்பு. நாளை நல் மறுமலர்ச்சி வெல்லக் காண்பது நெல்லை வீரன் நின் பொறுப்பு. திராவிட காப்பரனாம் தாயகத்து நிழலில் நம் தாயுமானவர் வைகோ தடமதை தொடர்வோம். வடமதை வீழ்த்தியே நம் இனமதை வாழ்த்துவோம். திராவிட காப்பரனாம் தாயகத்து நிழலில் நம் தாயுமானவர் வைகோ தடமதை தொடர்வோம். வடமதை வீழ்த்தியே நம் இனமதை வாழ்த்துவோம்.
முற்றும். தடியும் தாடியும் திராவிடம் பதிக்க, அண்ணா தடமதில் விடியல் உதிக்க, எங்கும் எதிலும் தங்கப் பளிங்காய், சங்கத்தமிழ் திணையாய், பகுத்தறிவு மதியாய், இன உணர்வு நதியாய், களமதன் புயலாய், மக்கட்குரலாய், மறுமலர்ச்சி ஒளியாய், தாயகம் தந்திட்ட தங்கத் தலைவர், திராவிட இயக்கப் போர்வால் தமிழினக் காவலர், அன்பு தலைவர் ஐயா வைகோ அவர்தம் தடம் தொடர்வோம். திராவிடமும் தமிழினமும் பேணுதல் புரிவோம். நன்றி, வணக்கம்.